வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஜும்மா நாள். இன்றைக்கி எல்லோரும் நல்லா ஃபஜ்ர் தொழுதுட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்னால் தொழுவ முடியல. நான் இரவு நேரம் தொழு தொழுதுட்டு நேராக தூங்கிட்டேன். இப்போ தான் ஏந்திரிச்சேன். குளிச்சுட்டு ஜிஎம்கிட்ட போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு வேலை முடிச்சுட்டு வந்தேன். இன்ஷா அல்லாஹ் நேற்று உள்ள பயானம் நேற்று முடிச்சாச்சு. அதை முடிச்சுட்டு இப்போ இன்றைக்கி உள்ள பயானத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் போய் இதை ஷேர் பண்ணிட்டு வரேன். ஏன்னா கிடைக்காது, நான் மறுபடியும் அனுப்பணும் இதை. இப்போ என்னன்னா சில நேரத்தில் இதாகிடுது, நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல எங்கேயுமே. ஏன்னா உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் போட்டோம்னா வராது, உடனே உடனே அது இந்த இது வந்து இதாகாது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகும். வாய் கோணிக்கிட்டா இருக்குது. நான் அதில் பார்க்கும்போது ஒரு வாய் கோணிக்கிட்ட மாதிரி இருக்குது. இந்த இதில் பார்க்கும்போது இப்போ தான் வருது நோட்டிஃபிகேஷன். ரொம்ப லேட். நம்மளுக்கு நம்மளே லைக்கை போட்டுக்கணும், நம்மளுக்கு நம்மளே ஷேர் பண்ணிக்கணும். படாத கூட படுத்துகிறாங்க சார். நான் போங்க, என்ன பண்ணுறது? இறைவனின் பாதை எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் நம்ம இந்த விலகு பாடுபட்டுக்கிட்டு கிடக்குறோம். அப்படி ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம யாரும் ஒன்றுமே செய்ய மாட்டோம். அதான் கொடுமை. வாட்ஸ்அப்லேயும் அனுப்பி விட்டு வந்துடுறோம். அல்லாஹ். சரி, எல்லாத்துக்கும் அனுப்பிவிட்டாச்சு. நம்ம ஓத ஆரம்பிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆ வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின்ஹும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ. ஃபத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா வகூலு கௌலன் சதீதா யுசி யுஸ்லிஹ் லகும் வ அஹ்மாலக்கும் அஹ்மாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் வ துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலு ஃபஹத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. இன்னல்லாஹ இன் ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லா வ ஹஸ்னல் ஹதி ஹதியு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷரல் உமரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்அ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். சரியா? நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகள் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேல் மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்கள் உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரை துணையை படைத்தான். அவ்விருவிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். உங்களை அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்கு உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்கு உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது, அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயர் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தாலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தெரிஞ்சுக்கங்க. பிரதானமாக இருக்கிற ஒரே விஷயம் வழிபாடு தர்கா. அந்த தர்கா விட்டுடுங்க, தர்கா வழிபடாதீங்க. சரியா? நல்லா புரிஞ்சுக்கங்க, தர்கா வழிபடவே கூடாது. இது பதினாலாவது அத்தியாயம், மொத்த வசனங்கள் ஐம்பத்தி ரெண்டு. இப்ராஹிம் ஒரு இறை தூதரின் பெயர். இந்த அத்தியாயத்தில் இப்ராஹிம் நபியுடைய வரலாற்றில் முக்கியமான சில நிகழ்வுகளை கூறப்படுகின்றது. அவர்கள் கஅபாவை கஅபத்துல்லாவை புனர்நிர்ணயம் புனர்நிர்மாணம் செய்து இந்த ஊரை அபயபூமியாக ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தது. முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலும் தன்னுடைய குடும்பத்தினர் இப்ராஹிம் இப்ராஹிமின் கட்டளைப்படி தன்னுடைய குடும்பத்தினரை இறைவனின் கட்டளைப்படி பாலைவ பாலைவன பெருவழியாக இருந்த மக்காவில் குடியமர்த்திய செய்தி முப்பத்தி ஏழாவது வசனத்திலும், முதுமையில் அவர்களுக்கு இறைவன் இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகிய குழந்தைகளை வழங்கிய நிகழ்ச்சி முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் இடம்பெறுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இப்ராஹிம் என பெயர் சூட்டப்படுகிறது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம். அலிஃப் லாம் ரா. மனிதர்களை அவர்களது இறைவன் விருப்பப்படி இருளிலிருந்து வெளிச்சத்திற்கும் புகழுக்குரிய மிகத்தனின் மக பாதைக்கும் நீர் கொண்டு செல்வதற்காக உமக்கு வேதத்தை அருளியுள்ளோம் அருளினோம். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுக்கே உரியன. ஏக இறைவனை மறுப்போருக்கு கடுமையான வேதனை உண்டு. கடுமையான வேதனை எனும் கேடு உள்ளது. அவர்கள் மறுமை விட உலக வாழ்வை விரும்புகின்றனர். அல்லாஹுவின் பாதையை விட்டும் தடுக்கின்றனர். அதை கோணல் மார்க்கமாக சித்தரிக்கின்றனர். அவர்கள் உண்மையிலிருந்து தூரமான வழிகேட்டில் உள்ளவர் உள்ளனர். எந்த ஒரு தூதரையும் அவர் தமது சமுதாயத்திற்கு விளங்கி கூறு விளக்கி கூறுவதற்காக அச்சமுதாயத்தின் அச்சமுதாயத்தின் மொழியிலேயே அனுப்பினோம். தான் நாடியோரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறான். தான் நாடியோரை அல்லாஹ் நேர்வழியில் கா நேர்வழி காட்டுகிறான். தான் நாடியோரை வழிகேட்டில் விட்டு விடுகிறான். தான் நாடியோருக்கு நேர்வழி காட்டுகிறான். அவன் மிகத்தவன், ஞானமிக்கவன். உமது சமுதாயத்தை உமது சமுதாயத்தை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்வீராக, அல்லாஹ்வின் அருள் கொடைகளை நினைவூட்டுவீராக என்று மூசாவை தமது சமுதாய சமுதாய சம் சான்றுகளுடன் மூசாவை தமது சான்றுகளுடன் அனுப்பினோம். அதில் ஒவ்வொரு பொறு பொறு பொறுமையாளர்களுக்கும் நன்றி செலுத்துவோருக்கும் சான்றுகள் உள்ளன. காஃபிர்களுடைய வலைக்கும் சலாம். வாங்க அபுல்ஹாசன், நல்லா இருக்கீங்களா? ஃபிரௌனுடைய ஆட்களிடமிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றி உங்களுக்கு செய்த அருட்கொடையை எண்ணி பாருங்கள். அவர்கள் மோசமான துன்பத்தை உங்களுக்கு சுவைக்க செய்தனர். உங்களின் ஆண் மக்களை அறுத்து கொன்றனர். உங்களின் பெண் மக்களை உயிருடன் விட்டுவிட்டனர். உங்கள் இறை இறைவனிடமிருந்து இதில் பெரும் சோதனை இருந்தது என்று மூசா சமூக சமுதாயத்திற்கு கூறியதை நினைவூட்டுவீராக. நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு அதிகமாக வழங்குவேன். நீங்கள் நன்றி மறுத்தால் எனது வேதனை கடுமையானது என்று உங்கள் இறைவன் பிரகடனம் செய்ததை எண்ணி பாருங்கள். நீங்கள் பூமியில் உள்ள அனைவரும் ஏக இறைவனை மறுத்தால் அல்லாஹ் தேவைகளற்றவன், புகழுக்குரியவன் என்று மூசா கூறினார்.
உங்களுக்கு முன் சென்ற நூஹுடைய சமுதாயம், ஆது மற்றும் சமூக சமுதாயம் அவர்களுக்கு பின் வந்தோர் பற்றிய செய்தி உங்களிடம் வரவில்லையா? அவர்களை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள். அவர்களிடம் அவர்களின் தூதர்கள் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தனர். அம்மக்கள் தமது கைகளை வாய்களா வாய்களில் வைத்து எதனுடன் அனுப்பப்படு அனுப்பப்பட்டுள்ளீர்களோ அதை நாங்கள் மறுத்துவிட்டோம். எதை நோக்கி எங்களை அழைக்கின்றீர்களோ அதை அதில் பலமான சந்தேகத்தில் இருக்கிறோம் என கூறினர். எவ்வளோ பெரிய ரப்ப பத்தியா இல்லையா? அந்த சமுதாயத்துக்கு மட்டும் அறிஞ்சதப்ப அந்த சமுதாயம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அங்கேயே நம்பணும், நம்பாமல் இருக்கணும். ட்விஸ்ட்டு ஏகப்பட்ட மறை மறை ஓ மனுஷன் பயங்கரமாக சிந்திச்சு செயல்படணும். அல்லாஹ் அந்த அறிவு அல்லாஹ் தான் கொடுத்துருக்கான். வானங்களையும் பூமியும் படைத்தவனாகிய அல்லாஹ்வை பற்றிய பற்றிய சந்தேகம் உங்கள் பாவங்களை மன்னிக்கவும் குறிப்பிட்ட காலக்கெடு வரை உங்களுக்கு அவகாசம் அளிக்குமே உங்களை அழை அவன் அழைக்கின்றான் என்று அவர்களின் தூதர் கூறினார். தூதர்கள் கூறினார், நீங்கள் எங்களை போன்ற மனிதர்களை எங்கள் முன்னோர்கள் வணங்கி கொண்டிருந்தவர்களை விட்டும் எங்களை தடுக்க விரும்புகின்றீர்கள். எனவே எங்களிடம் தெளிவான அற்புதத்தை கொண்டு வாருங்கள் என்று அவர்கள் கேட்டனர். நாங்கள் உங்களை போன்ற மனிதர்கள்தாம். ஆயினும் தமது அடியார்கள் தான் நாடியவர் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். அல்லாஹ்வின் விருப்பமின்றி எந்த அற்புதத்தையும் உங்களிடம் எங்களால் கொண்டு வர முடியாது. நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும் என்று அவர்களின் தூதர்கள் கூறுகின்றனர். இப்படி என்ன இந்த அளவுக்கு குர்ஆன் அல்லாஹ் வந்து தன்னுடைய வார்த்தைகள் தெளிவாக சொன்ன பிறகும் நம்மளோட மக்கள் என்ன பண்ணுறாங்க? குருமார்கள் தேடி போகிறாங்க. குருமார்கள் தேடி போகிறதும் இல்லாமல் அந்த கபோதி கண்ட பயலவோ கண்ட இடத்துல தொட்டுக்கிட்டு அருளுங்கிற பேரில் இஷ்டத்துக்கு வேலை காட்டுறோம். அதையும் இதுங்களை அனுமதிக்கிறது குடும்பத்தோட போய் எப்படி இருக்குது இது? உங்களால் என்னத்தை வச்சு அடிக்கிறதுன்னு தெரில. அல்லாஹ்வே சார்ந்திருக்க வேண் அல்லாஹ்வே சார்ந்திருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது? அவன் எங்களுக்கு எங்களின் பாத பாதங்களை அவன் எங்களுக்கு எங்களின் பாதைகளை காட்டிவிட்டான். நீங்கள் எங்களுக்கு அளிக்கும் துன்பங்களை சகித்துக் கொள்வோம். உறுதியான நம்பிக்கை வைப்போ வைப்போர் அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும் என்றும் கூறினார். உங்களை எங்கள் மண்ணிலிருந்து வெளியேற்றுவோம் அல்லது எங்கள் மார்க்கத்திற்கு நீங்கள் திரும்பி வே திரும்ப வேண்டும் என்று ஏகரன் மறுப்போர் தமது தூதர்களிடம் கூறினர். அநீதிழைத்தோரை அழிப்போம், அவர்களுக்கு பின்னர் உங்களை பூமியில் குடியமர்த்தும் என்று அவர்களது இறைவன் அவர்களுக்கு செய்தி அனுப்பினான். இந்த செய்தியானது என் முன்னே நிற்க வேண்டும் என்பதை அஞ்சுவோருக்கும் எனது எச்சரிக்கை அஞ்சுவோருக்கும் உரியது. அதுலேயும் தெளிவாக அல்லாஹ் இருக்கான். யார் அல்லாவை நம்புகிறாங்களோ அவங்க மட்டும்தான் அங்கிறத நம்புகிறான். எங்கேயுமே வந்து என்ன பண்ணுறான், பயங்கர சூசகமான விஷயங்கள் நிறைய வச்சுருக்கான். நம்மளை வந்து என்ன நம்மளுக்கு அந்த சுய புத்தியை ஒரு விஷயத்த கொடுத்து விட்டு உங்கள்கிட்ட விட்டு பார்க்குறான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கெட்டதை நோக்கி தான் நம்ம தே நம்ம வந்து போகிறோம். அப்போ என்ன ஆகுது?
நரகத்தை நிரப்புவேன் என்ற அல்லாஹ்வுடைய வாக்கு முழுமையாகுது. அப்பயும் நிரம்ப மாட்டேங்குது. அதில் கொண்டு காலை வச்ச பிறகு தான், அல்லாஹ்வுடைய காலை வச்ச பிறகு தான் என்ன ஆகுது, போதும்னு சொல்லுது. அது வரைக்கும் வாங்கிக்கிட்டே இருக்குன்னா அப்போ அது எந்த பெருசாக இருக்கும்? அதை வருஷம் செஞ்சு சிந்திச்சு பார்க்கணும். புரியுதா இல்லையா? அதுதான் முடியாத, அது சொல்கிறவனே பைத்தியன்றீங்களே, அதானே இங்கே முக்கியம். தூதர்கள் தூதர்கள் வெற்றி பெற்றனர். பிடிவாதம் பிடித்து ஒவ்வொரு அடக்குமுறையாலும் நட்டமடைந்தான். நல்லா சொல்லிட்டான் பாருங்க. அடுத்தது, அவனுக்கு முன்னே நரகம் உள்ளது, அவனுக்கு சீழ் நீர் புகட்டப்படும், சீழ் நீர் புகட்டப்படும். எல்லாத்தையுமே குர்ஆன்ல அழகான முறையில், தெளிவான முறையில், அழகான முறையில் சொல்லி கொடுத்துருக்கான், சொல்லிட்டான். அப்படி இருந்து நம்ம எப்படி இருக்கோம்னா சும்மா மூர்க்கமாக வந்து நம்ம வந்து எப்படி தப்பு பண்ணலாங்கிறத வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்ம நிறைய உடனே வந்து பொங்கிட்டு வந்துடாதீங்க. அதை மிட மிடறு மிடராக விளங்குவான். அது அவனது தொண்டைக்குள் இறங்காத. ஒவ்வொரு திசைகளிலும் அவனுக்கு மரணம் வரும். ஆனால் அவன் மரணிக்க மாட்டான். இதற்கு மேல் கடுமையான வேதனையும் உண்டு. இது மரணிக்க மாட்டான், அதுவே பெரிய தண்டனை. இதுல வேற கடுமையான வேதனை உண்டு. எப்படி இந்த மாதிரி வேதனைகள்லாம் சூப்பராக இருக்குமோன்னு தெரியல, போய் பார்க்கணும். யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்க கை தூக்குங்க. தமது இறைவனை ஏற்க மறுத்தோரின் செயல்களுக்கு உதாரணம் சம்பளமாகும். தமது இறைவனை ஏற்க மறுத்தோரின் செயல்களுக்கு உதாரணம் சாம்பலாகும். புயல் வீசும் நாடு நாளில் கடுமையான காற்று அதை வீசி இருக்கிறது. அவன் திரட்டை என் எதன் மீதும் சக்தி பெற மாட்டார்கள். இது உண்மையிலிருந்து தொலைவான வழிகேடாகும். வானங்களையும் பூமியும் அல்லாஹ் தக்க காரணத்துடன் படைத்தான் என்பதை நீர் அறியவில்லையா? அவன் நாடினால் உங்களை அழித்து புதிய படைப்பை கொண்டு வருவான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, சரியா? இந்த வந்து இந்த ஏலியன்ஸ் தேடுற வேலை, ம் கண்ணாமண்ணு தேடுற வேலைலாம் விட்டுரும். மனுஷன் வந்து எப்படிலாம் வந்து என்னென்னலாம் செய்ய முடியாதோ அதை செஞ்சு காட்டுவேங்கிறதும் ஓடிடுங்க. அது முடியுமா? அது நடக்குமா? அழகாக தெளிவாக குர்ஆன்ல இறைவன் அழகாக சொல்லிட்டான். எல்லா வேதங்களையும் தெளிவாக சொல்லியிருக்கான். கடைசியாக வந்த வேதம் தான் குர்ஆன். இதில் வந்து தொகுத்து எல்லாத்தையும் அழகான முறையில் சொல்லிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு என்ன, நான் அதை செஞ்சு முடிச்சிருவேன், செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாங்க. யார் இப்போ அந்த புண்ணியமா? இந்த ஒரே ஒரு நிமிஷம். அதான் விஷயம். இது அல்லாஹ்வுக்கு சிரமமானதல்ல. அனைவருக்கும் அனைவரும் அல்லாஹ்வின் முன்னே நிற்பார்கள். உங்களையே நாங்கள் பின்பற்றினோம், உங்களையே நாங்கள் பின்பற்றினோம். எனவே அல்லாஹ்வின் பா வேதனையிலிருந்து சிறிதளவேனும் எங்களை காப்பாற்றுவீர்களா என்று கர்வம் கொண்டு கொண்டிருந்தோரிடம் பலவீனர்கள் கேட்பார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹுக்கு எங்களுக்கு அல்லாஹ் எங்களுக்கு வழிகாட்டி இருந்தால் உங்களுக்கு வழிகாட்டி இருப்போம். நாங்கள் உங்கள் உங் நாங் நாம் இங்கு துடிப்பதும் சகிப்பதும் நம்மை பொறுத்த வரை சமமானது. நமக்கு எந்த போக்கிடம் இல்லை என்று கூறுவார்கள். அதாவது கர்வம் கொண்டு இங்கே இருக்காங்களே, அவங்கள நம்பிக்கிட்டு இருந்த பலவீனர்கள் வந்து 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 பேசுகிறாங்க. எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்க குரானில். ம் இதை தெரியாமல் வேலை வேலை நம்ம வலை வேலைக்கு அலைய வேண்டியதான். அலையாமல் இல்லை, இந்த உலகத்தில் எல்லாருமே சம்பாரிச்சு சாப்பிட்றாங்க. எல்லாருமே சம்பாதிக்காமல் சாப்பிட முடியாது. எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் என்னங்கிறத விஷயம் புரிஞ்சிக்கங்க. ம் அதை விட்டுட்டு நீங்களாம் வந்துக்கிட்டு நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், முக்கியமான காரியங்கள்லாம் விட்டுவிட்டு ரிசுக்கை நான் அளிப்பேன், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதி அளித்தான், நானும் உங்களுக்கு வாக்குறுதி அளித்து உங்களிடம் வாக்கு மீற விட்டேன். உங்களை அழைத்தேன், எனது அழைப்பை ஏற்றீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதி அளித்தான், நானும் உங்களுக்கு வாக்குறுதி அளித்து உங்களிடம் வாக்கு மீறிவிட்டேன். உங்களை வாக்கு மீறிவிட்டேன். உங்களை அழைத்தேன், எனது அழைப்பை ஏற்றீர்கள் என்பதை தவிர உங்கள் மீது எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எனவே என்னை பழிக்காதீர்கள், உங்களையே பழித்து கொள்ளுங்கள். நான் உங்களை காப்பாற்றுவோனும் அல்ல, நீங்கள் என்னை காப்பாற்றுவோரும் அல்லர். முன்னர் நீங்கள் இறைவனுக்கு என்னை இணையாக்கி வைத்ததை மறுக்கிறேன் என்று தீர்ப்பு கூறப்பட்டவுடன் சைத்தான் கூறுவான், அநீதி இழைத்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோர் சொர்க்க சோலைகளுக்கு அனுப்பப்படுவார்கள். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் தமது இறைவனை விருப்பப்படி நிரந்தரமாக இருப்பார்கள். சலாம் என்பதே அதில் அவர்களின் வாழ்வ வாழ்த்தாக இருக்கும். நல்ல கொள்கைக்கு தூய்மையான ஒரு மரத்தை அல்லாஹ் எவ்வாறு உதாரணம் ஆக்கியுள்ளார் என்பதை நீர் அறியவில்லையா? அம்மரத்தின் நீர் ஆழ அம்மரத்தின் வேர் ஆழ பதிந்து உறுதியாகவும் அதன் கிளை ஆகாயத்திலும் உள்ளது. உனது இறைவன் தனது இறைவனின் விருப்பப்படி ஒவ்வொரு நேரமும் தனது உணவை அது வழங்குகிறது. மக்கள் படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் உதாரணங்களை கூறுகிறான். சதக்கல்லாஹு அலீம். அப்படியே வாய் குளறுது, படிக்கவே முடியல. என்ன அப்படியே என்ன சொல்கிறது, வேற மாதிரி இருக்கு, ஒன்றும் சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஜும்மா நாள், அதிக அதிகமாக வந்து திக்ரு செய்யுங்க. அதிக அதிகமாக வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் நூறு முறை ஓதுங்க. காலையில் நூறு முறை ஓதுங்க. நைட்டில் மலக்குமார்கள் பாதுகாப்புக்கு வருவாங்க. அல்லாஹ் உங்களுக்கு வந்து பா நல்ல முறையில் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கேன், உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை நான் மறந்துட்டு அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது கண்ணாமன்னு சொல்ல முடியாதே, நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் உலக வாழ்க்கையை பற்றி பேசலையே, மறுமை வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம், ரெண்டு வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம். அல்லாஹ்வுடைய வாக்கியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையும் சிறப்பான முறையில் சொல்லணும். கண்ணாப்ப நம்மளுக்கு தகுந்தாப்புல சொல்லிட முடியாது, அல்லது வளர்ச்சி சொல்லிட முடியாது. எந்த ஒரு வார்த்தையும் சிறப்பாக சொல்லி ஆகணும். அதனால் அதை அறிந்து கொண்டு நான் எனக்கு தெரியும், இருந்தாலும் மறந்துட்டேன். சரி, அதேமாரி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று ஓதுங்க. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஆலமீன், யூனுஸ் நபி தானே ஓதுனாங்க, அதுமாரி ஓதுங்க. ஏன்னா அது வந்து இந்த விஷயங்கள்லாம் ஓதிக்கிட்டே இருங்க. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் கையும் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஉதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். இதையும் வந்து அல்லாஹ் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். நீங்கள் அதிக அதிகமாக இது வந்து ஓதிக்கிட்டே இருங்க. இது திக்ரு ஓதிக்கிட்டே இருங்க. பாட்டு பாடாதீங்க. பாட்டு பாடுங்க. அப்படியே பாட்டு வந்துருச்சு, நம்ம கலாச்சாரத்தில் நம்ம அப்படி தான் வாழ்ந்துட்டோம். பாட்டு வந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, உடனே இந்த அதை ம அதை நிப்பாட்டிட்டு உடனே திக்ரு ஓத ஆரம்பிங்க. சரியா? ரொம்ப வந்து அடுத்தவங்களுக்கு புத்திமை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை எல்லாரும் சொல்லணும் தான். ஆனால் நம்மளும் வந்து முயற்சி பண்ணணும். சரியா? நம்ம அவங்கள்ட்ட நடிச்சிட்டு நம்ம நம்மளே ஏமாற்றிக்கிட்டோம்னா அது அல்லாஹ்வுக்கு தெரியும். புரியுதா இல்லையா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. நம்மளை கண்காணிப்பவனாக இருக்கின்றான் அல்லாஹ். சரியா? ம் அதேமாரி சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஓதிக்கிட்டே இருக்கீங்க. அது ஒரு தர்மம் செஞ்ச புண்ணியம் வரும். ஒரு சுபஹான் அல்லாஹ் சொல்கிறதுக்கு இது சொல்லுங்க. அப்புறம் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வலா அலி முஹம்மது கமா சல்லைத அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். இதையும் ஓதுங்க, பத்து நன்மை. சலாம் சலாவத்து நபிகள் நாயகம் சொல்றது சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மாதிரி ஆகலாம், ஒன்றும் தேவையில்ல. இந்த அல்லாஹும்ம சல்லி அல்லாஹ் காட்டி கொடுத்த விஷய வா நபிகள் நாயகம் காட்டி தந்த முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அது நல்லது. அதேமாரி அத்தைக்கத்தில் உட்காந்து அந்த அல்லாஹ் உடனே வராது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எல்லாத்தையும் எழுதி வச்சு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கவலைப்பட வேணாம். சரியா? சில நீங்கள் வந்து திக்கு செய்யுங்க, பாட்டு பாடிக்கிட்டே இருக்காதீங்க, என்ன கண்டதை யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம பஸ்ஸு ஓட்டினாலும் சரி, லாரி ஓட்டினாலும், ப்ளைன் ஓட்டினாலும், ட்ரெயின் ஓட்டினாலும், கார் ஓட்டினாலும், சைக்கிள் ஓட்டினாலும், என்ன இருந்தாலும் சரி, திக்ரோடு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துங்க. சரியா இல்லையா? அது அதிகமாக அதிகமாக உங்களுக்கு நன்மை சேருங்க. நம்ம வந்து அதிகமான பாவங்களை நோக்கி தான் நம்ம வந்து போகிறோம், நன்மைகளை நோக்கி யாரும் போகிறது கிடையாது. எல்லாம் நம்மள நம்மளே ஏமாற்றிக்கிட்டு தான் கிடக்குறோம். சரியா? அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா திக்ரு ஓதுங்க, திக்ரு ஓதுங்க, அல்லாஹ் நினைவு கூறுங்க. சரியா? இன்ஷா அல்லாஹ் ஜும்மா நாளில் நிறைய துவா செய்யுங்க. அல்லாஹ்வுடைய ஆமீன் இருக்குது, ஒவ்வொரு நாள்லையும் அல்லாஹ்வோட ஆமீன் போடுறான். அந்த ஆமீன் அந்த நேரத்தில் கபூலாயிடுச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் நம்ம என்ன நினைக்கிறது, அந்தமாரி வேறு லெவலில் நம்ம போயிடுவோம். அதனால் நம்பிக்கை உறுதியாக வைங்க. எப்படி நம்பிக்கை வைக்கணும்?
அல்லாஹ் மேலே எப்படி உறுதியாக வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும் அல்லாஹ் மேலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் அபூபக்கர் அந்த மலைக்கு கீழே நிற்கும் போது பாதி தான் மறைஞ்சிருக்கும், மீதி எல்லாம் திறந்து அப்படியே வெளிப்படையாக தான் இருக்கும். ஆனால் அது வரைக்கும் நெருங்கி வந்த அவங்கள அல்லாஹ் திரையிட்டு அந்த மக் அந்த சிப்பாய்களை வே அனுப்பிட்டான். அந்த இடத்துல நான் நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? நம்மளோட அல்லாஹ் இருக்கிறான், இங்கே மூணாவது அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாரி உறுதியாக இருக்கணும். அதேமாரி மூசா அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? முன்னாடி கடல், பின்னாடி ஃப்ரௌனு, என்ன மக்கள் வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்க. அந்த நேரத்தில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? நம்மளோட அல்லாஹ் இருக்கிறான், பாதை வழி வழி இருக்கு அப்படிமா. அப்போதான் என்ன சொன்னான் அல்லாஹ், மூசாவே அந்த கைத்தடியில் அந்த கடலை தட்டுங்கன்னு வழி வந்துச்சு. அது அப்புறம் அவங்க தப்பிச்சாங்க, ஃபிரௌனை முழுக்க அடிக்கப்பட்டான். சரியா இல்லையா? அந்த மாரி நம்பிக்கைங்கிறது வந்து முழுமையாக இருக்கணும். நம்ம வந்து நம்மளை வந்து நம்மளுக்கு கஷ்டம் இருக்குன்னு தான் நம்மளுக்கு எல்லாமே கடந்து போய்கிட்டு தான் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு அதுக்காக கதறுவோம் தான், அது அழுவோம் தான், எல்லாமே இருக்குதான். ஆனால் தொழுகை மூலமும் பொறுமையின் மூலமும் யார் நம் என்னிடம் உதவி தேடுகிறீர்களோ அவருக்கு நற்செய்தி கூறுவீராக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய வாக்கு இது. சரி சரியா? இங்கே ரிசுக்கு அல்லாஹ் தான் அளிக்கிறான், நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அல்லாஹ் தான் அளிக்கிறான். இது வந்து அல்லாஹ்வுடைய ஒரு விளையாட்டு. ஏன் படைக்க இது வந்து மூர்க்கத்தனமாக தர்க்க ரீதியாக பேசக்கூடாது. அவன் என்ன சொன்னானோ அதை செஞ்சுட்டு போகிறது தான் நம்மளோட கடமையை தவிர, இங்கே உட்காந்துக்கிட்டு பெரிய சட்டம் பேசிட்டு இருந்தீங்கன்னா குத்து முறையாக நரகத்தில் கொண்டு செல்லப்படும், குத்து உங்களுக்கு உழுவப்படும். இது தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு, தெரிஞ்சுக்கிங்களா? சரியா? அதனால தான் அவன் நாடாமல் ஒரு ஒரு அணு இங்கே அசையாது. இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அலை அடையக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான அல்லாஹ் வந்து அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.